Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கவிஞர் வைரமுத்துவின் திரையிசை பாடல்களோட சிறப்பையும் அதோட கவிதை நயத்தையும் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு வரோம். அந்த வகையில இது மூணாவது எபிசோடு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம் வாங்க.
அப்புறம் என்ன பாட்டு கொண்டு வந்திருக்கீங்க?
நீங்கள் பாட்டாவே கொஞ்சம் பாடி காமிச்சிடலாமே.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம், வானில் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள், இரவு பகல் எப்பொழுதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
ஈட்டவே மேகமெல்லாம் காகிதம், வானின் நீளம் கொண்டு வா பேனாமையோ தீரனும் சூரியனும் மஞ்சள் காரர்கள், இரவு மகன் எப்போதும் அஞ்சல் உன்னை சேர்ந்திடும்.
காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காகிதம்.
தமிழுக்கு ஊமை நயம் இருக்குல்ல, தமிழில் ஊமை நயம் சிறப்பு. கவிதைக்கு பொய் அழகுன்னு அவர் சொல்லுவார். இந்த கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்கிறதையும் அதை நம்ம எப்படி மாற்றிக்கலாம்னா, பொய்ன்னு சொல்ல வேண்டாம், கவிதைக்கு கற்பனை அழகு அப்படின்னு சொல்லிக்கலாம். மனித இனத்துடைய சிறப்பே கற்பனை தான், இது மார்க் சொல்வார். இந்த இதையும் அதே போல் தமிழுக்கு ஓமை அழகு, இந்த ரெண்டையும் இணைத்த ஒரு சுவை இந்த பாடலில் இருக்குது. ஒரு ஓமை இருக்குது.
என்ன ஓமை?
காதல் கடிதம் எழுதுறாரு காதலிக்கு. காதல் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி, காதலன் காதலி ரெண்டு பேரும், ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுற பாட்டு தான் இது. பிரசாந்தோடைய ஒரு படம் படம் ஆமாம்.
இந்த ஜோடிங்கிற படத்துல இருந்து வரக்கூடிய பாட்டு.
அப்போ ஓமைங்கிறதுனா ஒரு பொருளை இன்னொன்றாக ஓமை உரு உருவகப்படுத்துவது. நீங்கள் பெண்ணை நிலவாக பார்க்குறோம் இல்லையா, இதுதான் ஓமை, இதுதான் தமிழுடைய சுவை.
ம் ம் ம்
அப்போ அதை வந்து நீங்கள் கதைக்குள்ளே கொண்டு வரணும். அதை நீங்கள் வந்து நீங்கள் பெண்ணை வந்து நிலவாக சொல்லிட்டீங்கன்னா அதை வந்து நீங்கள் பெண்ணுக்குரிய குணங்களை நிலவுக்குரிய குணங்களாக மாற்றி இந்த இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய கவிதைக்குள்ளே கொண்டு வரணும்.
ம்
அதுதான் ஓமை.
ம்
அந்த அந்த அதுதான் ஓமை. அதை சிறப்பு வந்து இவர் கொண்டு வர்றார். அப்போ காதலன் காதலி ரெண்டு பேருக்கு இடையில லவ் லெட்டர் எழுதணும், இதுதான் கதை. ரெண்டு பேரும் காதலை சொல்லிக்கணும்.
ஆமா. ம்
சொல்லும்போது அவர் சொல்கிறாரு லெட்டர் எழுதணும். அப்போ லெட்டர் எழுதும்போது என்ன செய்யறது?
ம்
அப்போ நம்ம நிஜ வாழ்க்கையில் க கடிதம் எழுதும்போது என்னென்னலாம் இருக்குது
அதுவும் கரெக்டா வந்து நம்ம நம்ம ஊர்ல வந்து நிறைய வந்து ப்ளூ கலர் இங்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் எல்லாத்துக்குமே.
எழுதுவோம் இல்லையா? அப்போ இதை வச்சுக்கிட்டு கற்பனை மூலமாக ஓமையை உருவாக்குறாரு. அப்போ நீங்கள் காதல் கடிதங்கும்போது நீங்கள் இன்லேண்ட் லெட்ரு தான் ஊதா கலரில் இருக்கும் இல்லையா?
ம்
பழைய காலத்தில் இன்லேண்ட் லெட்ரு, அது இன்னும் இளைஞர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா ஆமா.
பழைய இன்லேண்ட் லெட்ரு ஊதா கலரில் இருக்கும். அப்போ அந்த ஊதா கலரை மேகத்தோடு வானத்தோடு ஒப்பிடுறாரு. வானம் ஊதா கலரில் இருக்குங்கிறதுனால வாகத்தை ஒப்பிடுறாரு.
ம்
அப்போ அதுதான் லெட்ரு. பேனா மையி
பேனா மைய அதான்.
எவ்வளோ தான் ஊற்றுவீங்க நீங்கள்? பேனா வந்து உங்களுக்கு மேகம் ஃபுல்லாக வந்து காகிதம் அப்படின்னா லெட்ரு இன்லேண்ட் லெட்ருனா அதுக்கு எப்படி மை ஊற்றுறது?
அதனால வானத்தோட நீளத்தை கொண்டு வந்து ஊத்தணும்.
கொண்டு வா அப்படின்னு சொல்கிறாரு.
ஓகே, வந்து நம்ம பத்தாது, அப்பயும் பத்தாது.
லெட்ரு எழுது பத்தாது,
வானின் நீலம் கொண்டு வா பேனாமையோ தீர்ந்திடும்.
ஆனாலும் தீர்ந்துடும். சரி, அது தீர்க்கிறது. சரி, நீ எழுத லெட்டரை கொடுக்கணும் இல்லையா? அப்போ இன்றைக்கி போஸ்ட்மேன் வருவாப்புல, பகலில் தான் வேலை செய்வாப்புல,
காலையில ஒன்பது மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நாலு மணி வரைக்கும் தான் வேலை பார்ப்பாரு.
நாலு மணி வரைக்கும். ஆனால் நீங்கள் வந்து அப்போ இதில் ஒரு சிக்கல் இருக்குது. அவ்வளோ லெட்ரு எழுதும்போது பார்ட் டைமாக வேலை செஞ்சால் கொடுக்க முடியுமா? அப்போ ஃபுல் டைமாக வேலை செய்யணுங்கிறதுனால சூரியனும் போஸ்ட்மேன் ஆக்கிட்டார்.
அதனால சந்திரனும் சூரியனும் போஸ்ட்மேன் ஆக்கிட்டாரு.
அப்போ இதில் வானத்தில் இருக்கக்கூடிய, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கேரக்டரையும் ஊமையாக உருவகமாக உருவகப்படுத்துகிறார், ஊமையாக கொண்டு வர்றாரு.
சந்திரனும் சூரியனும் அஞ்சல்காரர்கள்.
இதில் கற்பனை இருக்குது, ஆனால் அந்த கற்பனை அறிவியலுக்கு அப்பாற்பட்ட கற்பனை இல்லை, லாஜிக் இல்லாத கற்பனை இல்லை. வைரமுத்துடைய சிறப்பு எப்பவுமே லாஜிக்கை மீறாத கற்பனை.
அதுலயும் இன்னொன்னு குறிப்பா வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து லாஜிக் மீறாத கற்பனையும் கூட கற்பனையும் கூட அதே சமயம் நம்ம அன்றாடம் வந்து பயன்படுத்தக்கூடிய நம்மளோட வேலையில இருந்து அந்த கற்பனையை அவர் எடுத்திருக்காரு இல்லையா? போஸ்ட்மேன் நம்ம பார்ப்போம், அவர் தான் லெட்டர் வந்து இது பண்ணுவாரு.
ஆமாம்,
அவரை வந்து சந்திரனோடையும் சூரியனோடையும் கம்பேரிட்டிவ் அவங்க ரெண்டு பேரும் வந்து போஸ்ட்மேனா ஆக்கி விட்டாரு.
கவிஞர்கள் சொல்லுவாங்க, கவிதை புரியாமல் இருந்தால் தான் அது கவிதைன்னு. அதாவது படிக்கிறவருக்கு புரியாமல் இருந்தால் தான் அது கவிதைன்னு சொல்லுவாங்க கவிஞர்கள்.
ம். ம்.
ஆனால் வைரமுத்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னொருத்தன் வந்து படிக்கிறவனுக்கு புரியாமல் இருந்தால் அதுக்கு நான் எழுதலை, படிக்கிறவனுக்கு புரியணும்.
ம்.
அப்போ எளிய தமிழ் சொற்களில் போடுறது, கஷ்டமான தமிழ் சொற்கள், யாரும் தெரியாத, யாருக்கும் தெரிந்திராத தமிழ் சொற்களை போடுறதில்லை. தெரிந்த தமிழ் சொற்களை போட்டு, இன்றைக்கு புழக்கத்தில் இருக்கிற தமிழ் சொற்களை போட்டு ஒரு கவிதையை, பாட்டை உருவாக்குறார்.
ம். அதே ஒரே அதேதான்
அந்த மாதிரி தான் இது. இதில் எந்த சொல்லுமே வந்து உங்களுக்கு தெரியாத சொல் இல்லை.
சொல்ல கிடையாது.
இன்றுள்ள இளைஞர்களுக்கும், இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாடல்னாலும் இன்றுள்ள இருபது வயசு உள்ள இளைஞர்கள் வந்து இந்த பாட்டை பாடினாலும் கேட்டாலும் எல்லா சொற்களும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டு தான் இது.
இந்த பாட்டுல இன்னொரு ஒரு நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்ச ஒரு வரி அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டுல இன்னும் இன்னும் சில வரிகள்லாம் இருக்குல்ல. கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா, காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானாய், உயிரே நான் உறங்கும் போது உறங்க மாட்டாயா.
சொல் மணியாக மாட்டேனா, மஞ்சத்தில் உறங்கும் போது சினுங்க மாட்டேனா, சொல்ல கண்ணோடு உயிரானாய் உறங் உறங்கும் போது உறங்க மாட்டாயா.
கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா.
ஆண் பாடுறான், ஆணுக்கு பதில் சொல்கிறான் பெண்ணு.
ம்.
நீங்கள் சும்மா வந்து ஏதோ ஒரு எதுகைக்கு மோனைக்கு இப்போ வந்து மானே தேனே அப்படின்னு போட்டுக்கோயா அப்படின்னு நம்ம கமல் படத்தில் சொல்லுவாங்களே, அது மாதிரி நீங்கள் கவிதை எழுதும் பாட்டு எழுதும்போது கவிஞர்கள் என்ன செய்வாங்கன்னா மானே தேனேன்னு போட்டுருவாங்க.
ஆமா. ம்.
நீங்கள் வந்து நம்ம கரகாட்டக்காரன் ஒரு படம், மாங்குயிலே பூங்குயிலேன்னு வரும்.
ம்.
அந்த பாடம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அந்த மாங்குயிலே பூங்குயிலேங்கிறது சும்மா மானே தேனை மாதிரி தான். அதாவது அதுக்கு எந்த உள்ள லாஜிக்கு அது எதுவுமே கிடையாது, உள்ளே இருக்காது.
அதான் அதான்.
ஒரு மாங்குயிலேன்னு ஆரம்பிச்சாச்சுன்னா அப்போ என்ன செய்யறது, பூங்குயிலேன்னு போட்டால் ஒரு ஓசை நயம் இருக்கு இல்லையா, அந்த ஓசை நயத்துக்காக போடப்பட்டது தான் அது.
ம்.
அப்படி எந்த அது கவிதை அந்த பாட்டு வந்து அவர் கங்கை அமரன் எழுதுனது சிறப்பான பாட்டு. ஆனால் அந்த பாட்டுக்குள்ளே கவிதை கவிதை நயம் இல்லைன்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த மாதிரியான எந்த மிஸ்டேக்கும் இவர்கிட்ட இருக்காது.
இது கிடையாது.
இவர் சொல்கிறாரு, ஆண் பாடுறாப்புல, கண்ணே உன் கால் கொலுசில் மணியாக மாட்டேனா, தன்னுடைய விருப்பத்தை, காதலின் விருப்பத்தை அவர் அப்படி சொல்கிறார். ஆண் சொல்கிறான், தலைவன் சொல்கிறான், உன் மஞ்சத்தில் உறங்கும் போது நீ வந்து உறங்கி, மஞ்சத்தில் உறங்கும் போதுனா மஞ்சம்னா கட்டில், அப்போ உன் கால் கொலுசில் மணி ஆயிட்டேன்னா, கால் கொலுசில் வந்து மணி ஆயிட்டேன்னா நீ ஆடும்போதெல்லாம் நான் ஆடுவேன், அப்போ அந்த சுகம் எனக்கு, அந்த இன்பத்தை எனக்கு தா அப்படின்னு அவ தலைவன் கேட்குறான்.
சினுங்க மாட்டேனா. ம்.
அதுக்கு தலைவி பதில் சொல்கிறா.
காலோடு கொலுசல்ல கண்ணோடு உயிரானாய்.
காலோடு கால்லாம் காலோடு கொலுசா வச்சு உன்னை நான் இழிவுபடுத்த மாட்டேன், காலோட கொலுசா வச்சு ஆ இழி இழிவுபடுத்த மாட்டேன், கண்ணோடு உயிராக வச்சுருப்பேன், என் கண்ணுக்குள்ள ஒன்றை வச்சுருப்பேன், உயிரே நான் உறங்கும் போது நீ உறங்கு, அதாவது நீ அமைதியாக இரு, அமைதியாக இரு சனியனேன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம்.
காலோடு கொலுசு. ஆஹ் அது அதான். அடுத்து அ- உடனே ரிப்ளை. உறங்கும்போது உறங்க மாட்டேன்.
ஆனால் அவன் வந்து வேற மாதிரி நீ வந்து உன்னை அந்த அளவிற்கு ம் அந்த அளவிற்கு உன்னை உயர்வாக வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறதை
காதலோடு.
உயிரே நான் உறங்கும் போதும் உறங்க மாட்டாயா?
பதில் சொல்கிறாப்புல. அப்போ இதில் த சொற்சுவை இருக்குது, இதில் வந்து எதுகை மோனை இருக்குது. கண்ணே உன் கால் கொலுசில், அதை எங்கே கண்ணோடு உயிரானாய், மணியாக மாட்டேனா மஞ்சத்தில் உறங்கும் போது, அப்படி சொற்சுவை இருக்குது. எதுகை மோனை தமிழில் மூன்று இருக்குது. எதுகை மோனை இயைபு, இன்னொன்று அந்தாதின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் சொற்சுவை. இந்த இந்த இலக்கணத்துக்கு உட்பட்டு எழுதின பாடல்கள் ரொம்ப அழகாக ஓசநேயத்தோடு இருக்கும். அந்த ஓசநேயமும் இதில் இருக்குது. உயிரே நான் உறங்கும் போது பொருள் படமும் இருக்குது.
பொருள் படமும் இருக்கு.
இந்த பாட்டுக்குள்ளேயும் தொடர்ந்து லாஜிக்கும் இருக்குது. அந்த மாதிரி இது ஒரு சிறப்பான பாட்டு.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள், நின்றாடும் விண்மீனை நெற்றிச் சுட்டியில் ஒட்டியவள், நீதானே எரிமலை அள்ளி மருதாணி போல் பூசியவள்.
நின்றாடும் வெண்மீனை நெட்டு சுட்டியில் ஒட்டியவன் இவன்.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள்,
இது கொஞ்சம் கேட்குறதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய பாட்டு. இது விக்ரமுடைய ஒரு படம்.
ஆமா
இதுலேயும் வந்து நீங்கள் ஒரு இதில் ஒட்டியவள், கட்டியவள், பூசியவள்ங்கிற அந்த இயைபு இருக்குது.
ஆமா. ம்.
அது கேட்க சுவையாக இருக்கும்.
நின்றாடும் விண்மீனை நெற்றிச் சுட்டில் ஒட்டியவள்.
வானத்தில் இருக்கிற கேரக்டரெல்லாம் உள்ளே கொண்டு வராரு. இதுதான் ஓமை. ஆனால் இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது இந்த பாட்டில்.
அது அதுதான் எனக்கு பிடிச்ச வரி அது. என்னை கண்டதும் ஏன் நீ ஒளிகிறாய், டோரா போரா மலை சென்றாலும் துரத்தி வருவேன்.
டோரா போரா மலை சென்றாலும் துரத்தி வருவேனே.
இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இது வந்து ரெண்டாயிரங்களில் எழுதப்பட்ட பாடல்.
ம்.
அப்போது ஒசாமா பின் லேடன் என்று ஒருத்தர் இருந்தார்.
ஆமா.
அவரை வந்து அமெரிக்கா துரத்திச்சு. இவர் அமெரிக்காவுக்கு எதிராக இவர் குறிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி ஒன்று செப்டம்பர் செப்டம்பரில் அமெரிக்காவில் இருக்கிற உலக வர்த்தக கட்டடத்தை இவங்க ஆமாம் தகர்த்தாங்க.
ஆ, தகர்த்தாங்க தகர்த்தாங்க.
அதற்கு காரணம் இவர் தான், ஒசாமா பின் லேடன் தான் அப்படின்னு அமெரிக்கா குற்றம் சாட்டி அந்த ஒசாமா பின் லேடனை துரத்துனாங்க.
பின் லேடன் துரத்துனாங்க.
கொலையும் பண்ணிட்டாங்க, கொன்னுட்டாங்க.
அந்த காலகட்டத்துல அவர் அங்க ஒளிஞ்சிருந்தாரு.
ஆப்கானிஸ் ஆப்கானிஸ்தான் இந்த தோராபோரா மலைங்கிறது ஆப்கானிஸ்தானில் இருக்குது. அப்போ அந்த தோராபோரா மலை ச அதை கொண்டு வராரு. சம சமகால நிகழ்வை க கவிதைக்குள்ளே பாடலுக்குள்ளே கொண்டு வராரு
இந்த படம் வந்த காலகட்டத்துல அதை கொண்டு வராரு கொண்டு வராரு.
கொண்டு வராரு. இப்போ தோரா போரான்னு போட்டாச்சு. அது தோரா போரா உண்மையிலே மலை தான். தோரா போரான்னு போ கொண்டு வந்தாச்சு. அப்போ துரைத்தி வருவேன், நீ எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நான் உன்னை தேடி வருவேன், நான் உன்னை தேடி வருவேன்னு.
நான் பரவாயில்ல, நீ அந்த மலையில இருந்தாலும் அவனை துரத்தி வருவேன். ஒரு பெண் பாடுற உன்னை நீங்கி நான் எங்கே செல்வது, உன் உள்ளங்கையில் ரேகைக்குள்ளே ஒளிந்து கொள்வேனே.
உன் உள்ளங்கையில் ரேகைக்குள்ளே ஒளிந்து கொள்வேனே.
இதில் ஒரு தொடர்ச்சி இருக்குது. நீ மலையில் இருந்தாலும் நான் உன்னை பிடிப்பேன். இவ சொல்கிறா, உன்னை நீங்கிட்டா நான் எங்கப்பா போகிறது, நீ இல்லாமல் நான் எங்கே போவேன், நீ தான் என் உலகம், நான் எதுக்கு மலைக்கு போகிறேன், உன் உள்ளங்கைக்குள்ளே தான் ஒளிஞ்சிருப்பேன்.
ம். ஒளிஞ்சிருப்பேன், உன்னை விட்டு நான் எங்க போக போறேன்?
அது அது எங்கே உள்ளங்கை ரேகைக்குள்ளே ஒளிய முடியுமா? ஆனால் காதல் காதலே அவ்வளோ நயம்பட சொல்கிறாரு. இப்போ நீ பெண்ணுடைய க கை தான் கையை ரெண்டு, நீங்கள் எங்கேயே போக மாட்டேன், உள் ஈருயிர் ஈருடல் அப்படின்னு நம்ம சொன்னால் கூட ஓருயிர் ஈருடலாக இருப்போம், ஈருயிர் ஓருடலாக இருப்போம்னு மாற்றி மாற்றி இங்கேயே தான் இருப்போம், எங்கேயும் போக மாட்டோங்கிறத தான் அப்படி சொல்கிறா. இதில் வந்து ஓசைநயம் இருக்குது. உன்னை நீங்கி உன் உள்ளங்கையில் துரத்தி வருவேனே, ஒளிந்து கொள்வேனே, இந்த ஓசை நயம்லாம் வந்துடுது.
ஒளிந்து கொள். ம்.
ஆனால் அந்த அந்த தொடர்ச்சி வந்துடுது. தோற போகிற மலை அவ்வளோ தூரம் போக மாட்டேன், பக்கத்தில் தான் இருப்பேன், உன் கூடயே தான் இருப்பேன்னு. அப்போ சமகால நிகழ்வை கவிதைக்குள்ளே கொண்டு வந்து,
அதுலயே வந்து இந்த பாட்டுக்கு அடுத்த வரி இன்னும் ஒரு சூப்பரா இருக்கும். அது அடிக்காதல் வந்தும் ஏன் கண்ணா மூச்சி, நீ கண்டு கண்டு பிடித்தால் பின் காமன் ஆட்சி.
அடிகாதல் வந்து ஏன் கண்ணாமூச்சி.
காதல் தான் வந்துருச்சு, அதுக்கப்புறம் எதுக்கு நீ கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுற அப்படின்னு ஆண் கேக்குறாப்புல.
ஆமாம் ஆ கேட்குற இவர் லாஜிக் இவர் வைக்கிறாரு. நீ நீ அதுக்காக ஈஸியாக பண்ணிட முடியுமாப்பா?
ம்.
ஊடலும் வேண்டாம், ஊடல் வெறும் ஊடல் மட்டும் தேடல் மட்டும் இருந்தால், கூடல் மட்டும் இருந்தால் போதுமா, ஊடல் வேண்டாம் வேண்டும் இல்லையா, நான் ஒளிஞ்சுக்கிறேன், நீ கண்டுபிடி, கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் மஜா பண்ணலாம் <laughs> அப்படின்னு சொல்கிறாப்புல.
இருந்தா போதுமா? கூடலும் வேண்டும்ல, கூடல் தான்.
அந்த மாதிரி அதை ஒரு லாஜிக்கோடு பாடலில் வந்து தொடர்ச்சியாக சும்மா வந்து ஒரு ஓசை நயத்துக்காக மட்டும் போட மாட்டேன்னு அவர் பிடிவாதமாக இருப்பார். அது தொடர்ந்து எல்லா பாடல்களையும் செஞ்சுட்டு வருவார். அடுத்த
அதுக்கு அடுத்து ஜோடி படத்திலே வெள்ளி மலரேன்னு சொல்லி ஒரு பாடல், அதுவும் வந்து அற்புதமா இருக்கும்.
ம் பாட்டிடுங்களேன்.
வெள்ளி மலரே வெள்ளி மலரே நேற்று வரை நீ நெடுவனம் கண்டாய், ஒற்றை காலில் உயரத்தில் நின்று மஞ்சள் மாலை மலையில் நனைந்தாய், சித்திர மாதம் வெயிலும் சுமந்தாய், இத்தனை தவங்கள் ஏன் தான் செய்தாயோ, தேன் சிதறும் மன்மத மலரே இன்றே சொல்வாயோ.
மலரே வெள்ளி மலரே வரை நெடுமனம் கண்டாய் காலில் உயர்த்தில் நின்றாய். இவர் வந்து
வரை நீ நெடுவனம் கண்டாய், ஒற்றை காலில் உயரத்தில் நின்றாய்.
இந்த இயற்கை இருக்கு இல்லையா, இயற்கையை ரசிக்கிறாரு. ரசித்து ரசித்து தன் பாடலுக்குள்ளே கொண்டு வராரு. இந்த இந்த பாட்டில் இதுக்கு இன்னொரு லைன் இருக்குது.
ஆம்.
அது வந்து மின்னொளியில் மலர்வன. அதை கொஞ்சம்
மின்னொளியில் மலர்வன தாளம் பூக்கள், கண்ணொளியில் மலர்வன காத பூக்கள், நெஞ்சுடைந்த பூவே நில். ஏ வெக்கங்கெட்ட தென்றலுக்கு வேலை இல்லை, தென்றலுக்கும் உங்களுக்கும் பேதம் இல்லை, ஆடை கொள்ள பார்த்தீர் ஐயோ தள்ளி நில் நில்.
மின்னொளியில் மலர்வன தாழம்
கண்ணொளியில் மலர்வன காதல் பூக்கள்.
இதில் மின்னொளியில் வ- வளர்வன ம மின்னொளியில் ம மலர்வன தாளம்பூக்கள் சொல்கிறார் இல்லையா?
மலர்வன தாழம்பூக்கள்.
இது நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மின்னொளியில் மலர்வன தாளம்பூக்கள். அப்படி அப்போ மின்னொளின்னா என்னது? லைட்டா? இல்லை, மின்னல்.
மின்னல். ஆ.
மின்னலில் மலர்வன தாளம்பூக்கள். பூ எதில் மலரும்?
பூ வந்து செடியில தான் மலரும்.
செடியில் மலரும். எப்போ மலரும்?
எ- எப்போ வந்து அது நல்லா கனிஞ்சு வரும்போது, மழை நல்லா பெய்யும் போது மலரும்.
ம்.
அல்லது மொட்டு விட்டதுக்கு அப்புறமா அந்த ஸ்டேஜ் வரும்போது ம், தான் வரும்.
ம- மொட்டு விடுறதுக்கு, அந்த மொட்டு விடுற மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கு அப்புறம் இல்லையா?
ம்.
அப்போ அது அதுதான் எல்லா பூவும்.
ம்.
இந்த பூ ஏன் இந்த பூ வந்து எதில் மலருங்கிறாரு? மின்னல்ல.
மின்னொளியில்.
மின்னொளியில்னா மின்னல் வெளிச்சத்தில்.
ம்.
இதில் ஒரு சின்ன அறிவியல் இருக்குது. இந்த தாளம்பூ ஹைட்ரஜன் குறைபாடால்
ம். மலராம இருக்குமோ?
வளரும், அதாவது மலராமல் இருக்கும் சில நேரங்களில்.
ஓ, மலரும். ம்.
ஹைட்ரஜன் நைட்ரஜன் குறைபாட்டால் வளராமல் மலராமல் இருக்குமா. அப்போ வந்து மின்னல் போது என்ன ஆகுதுன்னா, ஆம், அந்த மின்னல் ஒளி வடும் வரும்போது, மின்னலும் மழையும் சேர்ந்து பெய்யும் போது அந்த நேரத்தில் காற்றில் எல்லா காற்றில் என்ன இருக்குன்னா நைட்ரஜன் தான் இருக்குது பெரும்பான்மையாக.
ஓகே. ம். அதிகப்படியான ஒளி பாய்ச்சல். Okay, okay, okay.
அந்த நைட்ரஜன் வந்து உடைஞ்சி, மண்ணுலேயும் நிறைய நைட்ரஜன் தான் இருக்குது.
ம். ம்.
அந்த நைட்ரஜன் மூலக்கூறுகள் உடைஞ்சி ஆக்சிஜனோடு இணைந்து நைட்ரேட் நைட்ரேஸ்னு ஒரு சேர்மமாக மாறி மழையோடு சேர்ந்து மண்ணில் கலக்குதான்.
ம்.
அப்போ அந்த அப்படி வர்ற அந்த நைட்ரஜன் இருக்குல்ல, அந்த நைட்ரஜன் வந்து இந்த தாளம்பூ பூக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
ஓகே. ம்.
அதனால தான் அந்த மின்னல் காலகட்டங்களில் இந்த தாளம்பூ வந்து அது மஞ்சள் கலரில் வரும், பூக்கும்போது மஞ்சள் கலரில் இருக்குதும்.
ம், ம், ம்.
அப்போ இது வந்து ஒரு இதில் கொஞ்சம் சயின்ஸ் இருக்குது.
ம்.
சும்மா வந்து ஆஹ், ஒரு பேருக்கு ஒரு ப- பாட்டுக்காக போட்டது இல்லை. இதில் ஒரு சின்ன அறிவியல் அறிவியல் உண்மையும் இருக்குது.
அந்த அளவுக்கு அவர் வந்து படிச்சுதான் அதை எழுதியிருப்பாரு. அந்த அறிவியல் உண்மையை அவர் படிச்சுதான் எழுதிருக்கணும்.
ஆமாம் ஆமாம், இது படித்த உண்மை இருக்கு- இருக்குது. இதில்
இ- நீங்க சொன்ன அந்த அறிவியல் வந்து ஆண் பாடும் போது வந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் பாருங்க, அந்த கொஞ்சல், அந்த அந்த அஹ் என்ன சொல்றது, அந்த காதலுடைய ஒரு கண்டிப்பு வந்து பெண் பாடுறதுல இருக்குல்ல.
இருக்கு.
வெக்கங்கெட்ட தென்றலுக்கு வேலை இல்லை, தென்றலுக்கும் உங்களுக்கும் பேதம் இல்லை.
எப்போ நீ என்னை விரட்டிக்கிட்டே இருப்ப, நான் வந்து ஓடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறா.
ஆமா. அது இல்ல, காதலனை யாரோட ஒப்பிடுறாங்க பாருங்க, தென்றலோட ஒப்பிடுறாங்க.
அப்ப
தென்றலுக்கும் உங்களுக்கும் பேதமில்லை.
இதில் இந்த நம்ம தாளம்பூ ம- மலர்றது இருக்கு இல்லையா, இதை மற்ற எல்லா பெரும்பான்மையான கவிஞர்கள் பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
நம்ம வாலி வந்து பயன்படுத்தியிருக்கிறாரு.
ம்.
இவ் க- வைரமுத்துக்கு முன்னோடி ஒருத்தர் உண்டு, சுரதா.
ம்.
சுரதான்னா ஊமை கவிஞர். ஊமைனாலே சுரதா தான் உண்டு. அப்போ அவர் வந்து நாடோடி மன்னன் ப படத்தில் மின்னல் கண்டு தாளம்பூ மலரும் அப்படின்னு அவர் எம்ஜிஆருடைய படத்தில் அவர் அப்படி பயன்படுத்தியிருக்காரு. பின்னாடி வாலி வெள்ளை ரோஜாங்கிற படத்தில் மின்னல் தேடும் தாளம்பூவாய் நானும் வந்தேனே அப்படின்னு அதுக்கப்புறம் வி பயன்படுத்துகிறாரு.
பயன்படுத்திருக்காரு. பயன்படு இவரே தான் இந்த மாதிரி பயன்படுத்திருக்காரு.
இதற்கு இவருக்கு அப்புறம் விவேகாவும் பயன்படுத்திருக்கிறாப்புல. ராமன் தேடிய சீதைங்கிற படத்தில் இப்போவே இப்போவேன்னு ஒரு பாட்டு வரும் போல், அதில் மின்னல் கண்ட தாளை போல.
ஆ ஆமா. ஆமா.
இது கவிஞர்கள் அப்போ அதையெல்லாம் தொடர்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு இது குறுந்தொகையில் மற்ற சங்க இலக்கியங்கள்லையும் இந்த இந்த வரிகள் இருக்குது. அதாவது தாளம்பூ மின்னல் கண்டு பூக்கும் அப்படிங்கிற அந்த வரிகள் இருக்குது.
ம்.
அதை தொடர்ந்து பயன்படுத்திட்டு வராங்க. அந்த மாதிரி இவர் சங்க இலக்கியங்களிலிருந்தும் பயன்படுத்துவார். ஒசாமா பின்லேடனே கவிதைக்குள்ளே கொண்டு வருவார், அறிவியலை கவிதைக்குள் கொண்டு வருவார்.
கவிதைகளை கொண்டு வராரு, அறிவியலும் கொண்டு வராரு. நைட்ரஜன் நீங்க சொன்ன மாதிரி ஏதோ அடுத்தடுத்த பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே அந்த
நைட்ரஸ் இருக்குது. இப்போ இது எல்லாமே வந்து இவ்வளவும் கொண்டு வந்தாலும் சினிமாவுடைய அந்த படத்துடைய கதை உள்ளே வந்துடும், தமிழோட ஓமை வந்துடும், சொற்சுவை இருக்கும், லாஜிக் இருக்கும், அழகு அழகியலும் இருக்கும், ஓவிய யோசனையும் இருக்கும்
ம். இருக்கும். அந்த பெண்ணுக்குரிய அந்த ஆணுக்குரிய காதலும் சினுங்கலும் இருக்கும் அதுல.
இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு கவிஞர் தான். அடுத்த பாட்டு வந்து அன்பே அன்பே கொள்ளாதே.
ஆ
ம்.
அன்பே அன்பே கொல்லாதே.
இதுல என்ன சிறப்பு இருக்கு சொல்லுங்க.
இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பாடி காமிங்க.
அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணை கிள்ளாதே.
இந்த பாட்டு என்ன படம்?
இது வந்து ஜீன்ஸ்.
ஜீன்ஸ் இல்லையா? அப்போ ஜீன்ஸ்னால் யார்? ஐஸ்வர்யா ராய். அப்போ தான் அவங்க வந்து நடிக்க வந்திருக்காங்க உலக அழகி பட்டம் வாங்கினதுக்கப்புறம். அப்போ உலக அழகியை வந்து நீங்கள் ரசிக்கணும், உலக அழகியை ரசிக்கணும்.
ம். ஆமா.
ரசிக்கும்போது எப்படி ரசிக்கிறார்னா, பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன்.
அதான். பெண்ணே உனது மெல்லிடை பார்த்தேன், அடடா பிரம்மனும் கஞ்சனடி.
அடடா பிரம்மன் கஞ்சனடி.
நம்ம ஐஸ்வர்யா ராய்க்கு ஜீரோ சைஸ் இருந்திருக்கு, அதாவது இடை இல்லை, ஜீரோ சைஸ் இருந்திருக்கு.
ஆமா. அடுத்த வரிதான் சிறப்பு.
அதில் அதெல்லாம் சொல்கிறாரு. இல்லை அதுலேயே இருக்குது. நீங்கள் நீங்கள் வந்து மெல்லிடை பார்த்தேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வேறு வகையில் அப்போ நீங்கள் அது நீங்கள் வந்து உன்னுடைய இடை சிறுசாக இருக்குங்கிறத அதை எப்படி அதில் ஓமையை கொண்டு வராருன்னா, அதை நீங்கள் வெறும் பாடி ஷேமிங் இல்லை, என்ன பாடி ஷேமிங் இல்லை.
மெல்லிடை பார்த்தேன். ஆமா. ஆஹா இல்ல.
இப்போ கை இவர் நம்ம கண்ணதாசன்லாம் பண்ணியிருப்பார், இந்த ஒரு வாழை போல், அதாவது பெண் உடலை வந்து மற்ற வாழை மரத்துடைய தண்டு அந்த மாதிரி ஒப்பிட்டு அது கே முதல்ல ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம். தண்டுகளோட ஒப்பிட்டு.
பட் நீங்கள் அதை கேட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா இருக்காது.
ம்.
அப்படி இல்லாமல் இவர் சொல்கிறாரு மெல்லிடை வந்து எப்படி இருக்குன்னா அதை பார்த்துட்டு
பிரம்மனும் கஞ்சனடி.
அதில் அதில் வந்து அவர் ஒரு குறியீட்டோடு தான் சொல்கிறாரு. அந்த குறியீட்டை பார்த்தோன்னா நமக்கு புரிஞ்சிடும், அடடா பிரம்மன் கஞ்சன். அப்போ கஞ்சன் என்ன செஞ்சுருக்கான்?
சின்னதா படைச்சிட்ட அப்படி.
அப்போ ஆமாம், அந்த அளவுக்கு காதலி வந்து த ஐஸ்வர்யா ராய் வந்து நேர்த்தியாக இருக்கிறா அப்படிங்கிறதை.
ஆமா. ம்.
அதுக்கு அடுத்த வரி
அடுத்த லைன். சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன், ஆஹா அவனே வல்லனடி.
இதில்
ஆஹாவனே
இந்த தமிழ் கவிஞர்கள் இருக்காங்கல்ல, இவங்க பெண்ணுடைய மார்பை வந்து வந்து இளநீ சைஸு, அது வந்து மா இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த மாதிரி கற்பனை வளம் இல்லாதவங்க அப்படி செய்வாங்க.
ம். மாங்கா.
இவர் கற்பனை வளம் மிகுந்தவர். முதல் பாட் முதல்ல பிரம்மன் சொல்லியாச்சு. அப்போ தமிழ் இதில் இந்து புராணத்தில் பிரம்மன் யாருன்னா படைப்பு கடவுள். அப்போ அவன் வந்து இடை இடையை படைக்கும் போது கஞ்சன் ஆயிட்டான்.
சின்னதா பட் ஆமா. சற்றே நிமிர்ந்து அது மார்புன்னு கூட நீங்க எடுத்துக்க முடியாது.
மார்பை படைக்கும், ஆமாம்,
ஏன்னா சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன் ஆஹா அவனே வள்ளல்.
ஆ அப்படி கூட எடுத்துக்கலாம். இது நீங்கள்
நிமிர்ந்து பார்த்தா முகம் கூட தெரியும். நீங்க எதை வேணாலும் நீங்க கற்பனை பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணிக்கலாம். அது உங்களுடைய அது உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ப நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம்.
அந்த கற்பனையை வந்து எப்படி பண்றோமோ அவங்களோட ஆஹ் அவ்வளவுதான். அவன் முகத்தை கூட ஆஹா அவனே வள்ளல்.
முகத்தன் இதில் வந்து நீங்கள் சிலேடை கூட வந்துடுது. நீங்கள் பல அர்த்தம் எடுத்துக்கலாம்.
உம் ஆமா.
மின்னலை நீங்கள் வந்து சற்றே நிமிர்ந்து தலை சுற்றி போனேன் நான் ஆகா அவன் வள்ளலடினா பல அர்த்தம் இருக்குது. அதில் ஒரு சிலேடை வந்துடுது.
பலர். உம்
இப் இந்த மாதிரி இதில் நீங்கள் உடலை ரசிக்கணும். ஆனால் அதை வந்து நீங்கள் கொச்சைப்படுத்தாமல், அதை நீங்கள் வந்து உருவகப்படுத்தாமல், அதை கொச்சைப்படுத்தாமல் ரசிக்க வைக்கணும். அப்படி ரசிக்கிறார்.
அதுதான் சிறப்பு. நூறடி பளிங்கை ஆறடியாக்கி சிற்பிகள் செதுக்கிய உருவமடி.
உருவமடி நூறு. இது வந்து பளிங்கு. இதில் நீங்கள் வந்து இப்போ சிற்பி அடுத்த ஆள் அடுத்த ஆள் வந்துட்டார்.
ம்.
ஒவ்வொருத்தனாக படைச்சிக்கிட்டு வர்றான். சிற்பி வந்து என்ன செய்வான், பளிங்கு கல் இருக்கு இல்லையா, பளிங்கு கற்களை வச்சு தான் உருவத்தை உண்டு பண்ணுவான்.
ஆமா. ம். உருவத்தை உண்டு பண்ணணும்.
அப்போ வந்து அவர் நூறு அடி நூறு அடி பளிங்கு கல்லை வச்சு நூறு அடி பளிங்கு கல்லை ஆறு அடி ஆக்குறது.
ஆறடி ஆக்கியிருக்காங்க.
அதில் வந்து நூறு அடி ஆறு அடி சொற்சுவை வந்துருச்சு.
ம்.
நீங்கள் அதுக்கப்புறம் இந்த கஞ்சனடி, வள்ளலடி, வதனமடி, உருவமடி அந்த இயைபு வந்துக்கிட்டே இருக்குது.
சரி.
எல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது.
ம்.
அடுத்து
இதுவரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி, இத்தனை அழகும் மொத்தம் சேர்த்து என்னை வதைப்பது கொடுமையடி.
அப்போ பிரம்மன், ரவிவர்மன், சிற்பி இவ்வளவு பேரும் சேர்ந்து ஒரு பெண் உருவாக்குனா எப்படி இருப்பாங்கிறத அடுத்து கொண்டு வராரு. அப்போ
ஆமா, அதோ ஆமா, அதுக்கப்புறம் வர்றதுதான் எனக்கு எனக்கு இந்த பாட்டுலயே ரொம்ப பிடிச்ச லைன் வந்து இதுதான். அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கொரு வீடு செய்வேன், உன்னுயிர் காக்க என்னுயிர் கொண்டு உயிருக்கு உயிராய் உனை எடுப்பேன்.
நம்ம
அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி.
நம்ம கவிஞர்கள் எல்லாரும் அல்லது நம்ம கதையை சொல்கிறவங்க எல்லாரும் பாட்டி நிலவில் வடை சுட்ட கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ஆனா இவரு நிலவுல கொண்டு போய், நிலவுல ஆக்சிஜன் இருக்காதுன்னு தெரியும், அதான் கொண்டு போய் அங்க நிரப்பிட்டு ஆமா உனக்கு ஒரு வீடு செய்வேன்.
ஆக்சிஜன் தெரியும் நிரப்பியாச்சுன்னா தான் வீடு கட்ட முடியும். சும்மா உடனே அதாவது இதை சொல்லாமல் உனக்கு நிலவில் வீடு கட்டி தருவேன்னா அவ சொல்லிடுவான் நான் சாகவான்னு.
இவர் அந்த கேள்வி வரும், உன்னை உன் நிலவில் உனக்கு நிலம் வாங்கி தருவேன்னா
ஆமா. வரும், வரும். ஆமா. அப்போ அங்கதான் ஆக்சிஜன் இல்லையே, படிச்ச பொண்ணா சயின்ஸ் சயின்ஸ் படிக்கிற பொண்ணா இருந்தா அங்கதான் ஆக்சிஜன் இல்லையே, என்ன பண்றா?
நீ ஆமாம் நான் சாகவன், நீ கவலைப்படாதம்மா, உனக்கு வந்து நான் நிரப்பிடுவேன்.
அதனாலதான் அவங்க ஆக்சிஜனும் நான் நிரப்பி வீடுக்கு செஞ்சிடுறேன் அப்படின்ட்டு.
இதில் ஆமாம், அதில் வந்து அது இதை சொல்லும் போதெல்லாம் தமிழுடைய சொற்சுவை குறையாமல் கற்பனையும் அதை நான் தொடர்ந்து அண்டர்லைன் பண்ணிக்கிட்டே சொல்லிக்கிட்டே வரேன். தமிழுடைய சொற்சுவை குறையாது, அந்த உவமை நயம் இருக்கும், கவிதை நயம் இருக்கும், அறிவியல் இருக்கும், லாஜிக் இருக்கும், கதையோட்டம் இருக்கும்.
நிச்சயமா. ம். ம்.
அப்படிப்பட்ட கவிதை தான் இது.
இது மேகத்தை பிடித்து மெத்தைகள் அமைத்து மெல்லிய பூ உன்னை தூங்க வைப்பேன், தூக்கத்தில் மாது வேர்க்கின்ற போது நட்சத்திரம் கொண்டு நான் துடைப்பேன்.
நட்சத்திரம் கொண்டு நான் துடைப்பேன்.
வா, செம இல்லைங்க. தூக்கத்துல அந்த அம்மாவுக்கு வேர்த்தா கூட நட்சத்திரத்தை தான் கொண்டு வந்து தொடைப்பாரு.
கொண்டு வருவார்,
அந்த டவலு துணி கிணியெல்லாம் ஆகாது.
எதுவும் கிடையாது. நட்சத்திரத்தை கொண்டு வருவார்.
அதான்.
மே மேகத்தை வச்சு தான் வந்து நீங்கள் வந்து மெத்தை, இலவம் பஞ்சு இலவம் பஞ்சு தான் மெத்தைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
இவர் மேகத்தை கொண்டு வராரு.
ஆமா.
மேகத்தை கொண்டு வந்து அதுவும் மெல்லிய பூவான், இப்போ பூ அது வாட்டுக்கு தூங்கிடும்ல, ஆனால் அவருக்கு மே பூவை தூங்க வைக்கிறதுக்கு இவ்வளவு, அப்போ அவ்வளவு ரசி கற்பனை வளம்.
ஆமா. மெல்லிய ஆமா.
அந்த கற்பனை வளத்தை தன்னுடைய இதில் எல் இதில் எந்த சொல்லுமே உங்களுக்கு தெரியாத நார்மலாக எளிதான சொற்கள், அதான் அவருடைய சிறப்பு.
ஆமா, இல் நார்மலான சொல். அதெல்லாம் ஹைலைட்டு கடைசி. பால் வண்ண பறவை குளிப்பதற்காக பனித்துளி எல்லாம் சேகரிப்பேன், தேவதை குளித்த துளிகளை அள்ளி தீர்த்தம் என்றே நான் குடிப்பேன்.
தீர்த்தம் என்றே நான் குடிப்பேன்.
காதலர்கள் குடிப்பாங்க. தன் தலைவி காதலி குடித்த குளித்த த
அதான் அவர் தான் சொல்லிட்டாரே, பால் வண்ண பறவைன்னு சொல்லிட்டாரே. அவர் குளிப்பதற்கு பனித்துளி, பனித்துளியை சேகரிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் சேகரிக்கிறது எப்படி சேகரிக்க முடியும்?
கீழே இருக்கிற பனித்துளி எல்லாத்தையும் சேகரி முடியும்.
ஆனால் நான் சேகரிப்பேன்.
சேகரிச்சு அதை வச்சு தேவதையை குளிக்க வச்சு அதை வந்து தீர்த்தமா அவர் குடிப்பாராம்.
அதெல்லாம் ரசிக்க இதில் ஆமாம், நீங்கள் இந்த இந்த பாட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, ஆமாம் சோப்படும் இந்த பாடல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பாடலுடைய இறுதி இருக்கு இல்லையா, கடைசி அந்த ஒவ்வொரு அடியுடைய கடைசி சொல் இருக்குல்ல, அந்த கடைசி சொல்ல நாலே நாலு சுவை தான் இருக்குது.
ஐயப்பா, மொத்தத்துல சோப்பே போட மாட்டாங்க. ம். ம்.
கில்லாதே தே, கில்லாதே வெடிக்காதே குடிக்காதே, அதுக்கப்புறம் கஞ்சனடி வள்ளலடி அடி, கஞ்சனடி வல் அது அது அடுத்து வருது.
ஆமா, குடிக்காதே, வதனமடி.
அதுக்கப்புறம் சொல்வாயா சொல்வாயா சொல்வாயா, அதை ரிப்பீட் பண்ணுறாரு.
ஆமா.
அந்த வாயா வாயா வாயான்னு ரிப்பீட் பண்ணுறாரு.
அதுக்கப்புறம் செய்வேன், எடுப்பேன், வைப்பேன், துடைப்பேன், சேகரிப்பேன், குடிப்பேன்.
அதுக்கப்புறம் செய்வேன் எடுப்பேன், நாலே நாலு தான். இப்போ இந்த இப்படி எழுதுறது இருக்குல்ல, இந்த பேட்டர்னோட எழுதுறது இருக்குல்ல, நீங்கள் வந்து மானேன்னு போட்டால் தேனே, அதுக்கப்புறம் கண்ணேன்னா மணியே, இந்த மாதிரி எதோ ஏதோ பொருத்தமில்லாத சொற்களை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட அது சொற்சுவைக்காக எதையாவது போட்டுற முடியும்.
ம்.
இவர் ஒரு சொல் தான், ஒரு இது எடுத்துக்கிட்டு பாடல் முழுவதும் கிட்டத்தட்ட நாலு இருபது இருபத்தஞ்சி வரி வரைக்கும் ஒரே சுவையோட தொடர்ந்து அதை லாஜிக் மீறாமல் கொண்டு வந்திருக்கிறார் இந்த பாட்டு.
அது வைரமுத்தோட சிறப்பு.
இதுதான் வந்து வைரமுத்துடைய சி சிறப்பே வந்து இந்த சிறப்பு தான் இன்னைக்கு பார்த்தோம்.
எங் இன்னைக்கு நாங்க மூணு பாடல்கள் எடுத்திருக்கோம். உங்களுக்கு பிடித்த பாடல் வைரமுத்து பாடல்கள் எது எதுவா இருந்தாலுமே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தியும் நம்ம வந்து பேசலாம். நன்றி. அடுத்த வீடியோல பார்ப்போம்.
வணக்கம்.